ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இந்த karuppan உன் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்களையும் உனக்கு கிடைச்ச துன்பங்களையும் பார்த்து அப்படியே கனலாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நீ எல்லாருக்கும் நல்லது செய்தும் கூட அந்த நன்றி உணர்ச்சி சிறிதும் இல்லாமல் மற்றவர்கள் செய்கிற துரோகத்தை எப்படி என்னால் பொறுத்து கொள்ள முடியும்? பொறுமையாக இரு. உனக்கு அடுத்தவன் செஞ்ச துரோகமும் அடுத்தவங்க பேசின வார்த்தைகளும் என் மனசையும் கஷ்டப்படுத்தி காயப்படுத்திருச்சு. ஆனால் இப்போது கொஞ்சம் சாந்தமா இரு. உன் மனசுக்கு சமாதானத்தை கொடுக்கிற நானே கூடிய சீக்கிரம் உன்னை சங்கடப்படுத்தினவங்களுக்கு உரிய தண்டனையையும் உன் கண்ணு முன்னால் கொடுத்தே தீருவேன் என் செல்லமே. நீ கேட்டதை நான் உனக்கு இன்னும் செஞ்சு தரலையேன்ற அந்த கவலையும் கோபமும் வேற உன் முகத்தில் நல்லா தெரியுது. மற்ற மனிதர்கள் தான் உன்னை ஏமாத்துறாங்க, உன்னை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா இந்த கருப்பனாகிய தெய்வமும் உனக்கு எந்த நல்லதும் செய்ய மாட்டேனேன்ற அந்த ஏக்கம் நிறைந்த கோபம் எனக்கு நல்லா புரிகிறது என் செல்லமே. கூடிய சீக்கிரம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா இந்த karuppan நீ கேட்டதையெல்லாம் உனக்கு அள்ளி அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையை மனநிறைவுடையதாக மகிழ்ச்சியுடையதாக மாற்றி காட்டுறேன். நீ வேண்டினதெல்லாம் இப்போது உன் கைகளில் வந்து சேரும்படி செய்ய வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து நானும் சந்தோஷப்படுவேன். உனக்கு வரும் ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் நானே உன்னை காப்பாற்றுவேன் என் செல்லமே. உனக்கு ஒருத்தன் கெட்டது செஞ்சுட்டு அவன் சுகமாக சந்தோஷமாக வாழும்படி இந்த பூமியில் நான் ஒருபோதும் விட்டுற மாட்டேன். எந்த மனிதன் உன்னை ஏமாத்திட்டு அடுத்தவங்க கண்ணு முன்னால் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கானோ, தப்பே செய்யாதவன் போல தலை நிமிர்ந்து சந்தோஷமாக வசதியான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கானோ, அவரே தன் தவறை உணர்ந்து உனக்கு செஞ்ச துரோகத்துக்கு தான் இந்த தண்டனை கிடைச்சதுன்னு உன்கிட்டயே வந்து புலம்பும்படியாக சூழ்நிலையை நான் உருவாக்க போகிறேன். கொஞ்சம் பொறுமையாயிரு. உனக்காக என்னென்ன செய்யணும்னு எல்லா திட்டங்களையும் நான் போட்டுட்டேன். உனக்கான பாதையையும் நான் வகுத்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில் வரும் தடைகள் எல்லாமே சுக்குநூறாக நொறுங்க போகுது. நீ நம்பிக்கையை மட்டும் பலப்படுத்திக்கோ. இப்போது உன் வாழ்வில் இருக்கும் எல்லா சவால்களையும் சந்திச்சு கடந்து வர தயாராகு. உன் வாழ்க்கைங்கிறது என்னால் உனக்கு கொடுக்கப்பட்டது. அதை ஒருபோதும் உனக்கு குறைவாகவோ குற்றமாகவோ செஞ்சிட மாட்டேன். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். இந்த கருப்பனிடம் உன் பிரார்த்தனைகளையெல்லாம் சொல்லிட்டு நீ அமைதியாக மனசுல எந்த குழப்பமும் இல்லாத நிலைமையில என் உருவத்தை நினச்சி அப்படியே உக்காந்துரு. நான் உனக்கு என்னென்ன செய்கிறேங்கிறது உன் கண்ணு முன்னால படம் போல வந்து காட்டப்படும் என் செல்லமே.
எல்லாருமே என்னை நம்புகிறாங்க, வணங்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே யார் என்னை மனசார நினச்சி ஆத்மார்த்தமாக வணங்குகிறாரோ, அப்பா அப்பான்னு அன்போட பாசத்தோட கையெடுத்து கும்பிட்டு பக்தியை மனசுக்குள் செலுத்துகிறாரோ அவர்களுக்கு மட்டும்தான் நான் வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றுவேன். மற்ற எல்லாருக்கும் அவரவர்கள் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல கொஞ்சம் காலதாமதமாகத்தான் செய்யும். நீ எது வேணும்னு என்னை தேடி வந்தாயோ அதற்கான பதிலை நிச்சயமாக உனக்கு கொடுக்கிறேன். உன் மனசுல தெளிவு பிறந்து உன் வாழ்க்கைக்கு ஒரு முடிவும் கிடைக்கும்படி எல்லாவற்றையும் நன்மையாக நடத்தி தர்றேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி உனக்கான நல்வாழ்க்கையை அமைச்சு தர்றேன்னு சொல்லிவிட்டேன் அல்லவா? இனி எதுக்குமே நீ கவலைப்படாத. ஒரு விஷயம் நடக்கலைன்றதுக்காக உன் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடாது. இப்போது நீ எதிர்பார்த்த விஷயத்தை இதைவிட அழகாக, இதைவிட பெரிதாக, இதைவிட அற்புதமாக கூடிய சீக்கிரம் நல்லபடியாக முடிச்சு கொடுக்கிறேன். நீ கேட்டதையெல்லாம் கொடுக்கும் உன் அப்பன் karuppan இதை மட்டும் இன்னும் கொடுக்கல, இதை மட்டும் இன்னும் செய்யலைன்னு ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. இப்போது உனக்கு கிடைக்காத விஷயம் இன்னும் இன்னும் சிறப்பான நேரத்தில் சரியானபடி உன் கைகளில் வந்து சேரும்னு நம்பிக்கையோட இரு. முதல்ல எதுக்காகவும் பயப்படாத. என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் சமாளிச்சுக்கலான்ற அந்த நம்பிக்கை உனக்குள்ள இருக்கணுமே செல்லமே. காலம் எல்லாரையும் சோதிக்கும். இந்த karuppan நானும் எல்லாருக்கும் சோதனைகளை கொடுப்பேன். சோதனைகள் வந்தாலும் நீதானே அதை சரியாக கையாள வேண்டும். இந்த karuppan மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் என்னை மீறி எந்த தீங்கும் உன்னை தொடாது. எந்த சோதனைகளும் உனக்கு துக்கத்தையும் துயரத்தையும் தந்துராதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் மனசுல இருக்கக்கூடிய சுமைகளையும் பாரங்களையும் இந்த கருப்பனின் காலடியில வச்சுட்டு போ. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் தெரியும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே. உன்னாலான எல்லா முயற்சிகளையும் நீ செஞ்சிட்ட. இப்போது உன் முயற்சியை வெற்றியாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னு எனக்கு நல்லா தெரியும். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில எப்படிப்பட்ட அற்புதம் நடக்கப் போகுதுன்றதை மட்டும் பொறுத்து இருந்து பாரு. மன நிம்மதியாக இருக்கணுன்றதுக்காக வேண்டுன உனக்கு எல்லா வகையிலும் நல்லதை நடத்தி கொடுக்க நான் தயாராயிட்டேன். தோல்வி அடைஞ்சதை நினச்சி வருத்தப்படாதே என் செல்லமே. இந்த தோல்வியை தாண்டி இனிமேதான் உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய வெற்றியை எதிர்கொள்ளப் போகிறாய். உனக்கு பயத்தை கொடுக்கிற அந்த எதிரியை முதல்ல தூக்கி எறி. முயற்சியை தொடர்ந்து செய். உன் எதிரிதான் உனக்கு பயமாக உன் மனசுல வந்து குடியிருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பயத்தை அப்புறப்படுத்தி விட்டு உன் கனவை நிறைவேற்றி நனவாக்குவதற்கான முயற்சிகளை செய்யி. எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.